Puduvai Amirtha KuRAL மெய்யன்பர்களே, நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நினைப்போம், அவர் பிறந்த நாளில் அவரை போற்றுவோம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் புதுச்சேரியிலே பிறந்தார். சித்தர்கள் நடமாடிய புதுச்சேரி, அரவிந்தர் வாழ்ந்த புதுச்சேரி, பாரதி வாழ்ந்த புதுச்சேரி, சோழர்கள், பாண்டியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் ஆண்ட புதுச்சேரியில் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி பிறந்து 1964ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி தமிழ் மொழிக்காக வாழ்ந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இந்த உலகை விட்டு மறைந்தார். புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய இயற்பெயர் கனக சுப்பரத்தினம். புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய தகப்பனார் கனகசபை முதலியார், தாயார் லட்சுமி அம்மாள். முதலிலே நம்முடைய மயிலம் முருகனை பற்றி பாட துவங்கிய பாரதிதாசன் தான் பெரியார் கொள்கை ஏற்றுக்கொண்டு தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்ட சோபை உலகத்துழும் மணக்கோயில் சிறுத்தை எழும் அவர்தான் பெரியார் என்று மிக அற்புதமாக பெரியாரை புகழ்ந்து பாடினார். அதன் பிறகு பல சீர்திருத்த கருத்துக்களை மக்களிடையே உருவாக்கினார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுகத்தரியவன் இலகுலாவிய நீர்மணி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று நம்முடைய இறைவனை வாழ்க என்று பாடிய காலத்தில் தமிழை வாழ்க என்று சொன்னார், தமிழை வாழ்க என்று சொன்னார், தமிழை என் உயிர் என்று சொன்னார், தமிழே என் உயிர் என்று சொன்னார். அவர்தான் தொழிலாளருக்காக பாடினார். மே 1ஆம் தேதி உலகெங்கும் வாழ்கின்ற தொழிலாளர் நண்பர்களுக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மே 1ஆம் தேதி. அதே புதுச்சேரியிலே தான் சுப்பையா பிறந்தார். கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு போராட்டத்தின் விளைவாக 24 மணி நேரம் ஒரு நாள், அதிலே 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம் என்று வகுத்து ஆசியா கண்ட முழுக்க போராடி வெற்றி கண்ட சுப்பையா பிறந்த ஊரிலேதான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்தார்.
சித்திரை சோலைகளே உம்மை நன்கு செதுக்க இப்பாரினிலே எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்து நேரோ உங்கள் வேரினிலே என்று நம்முடைய தொழிலாளருக்காக பாடிய புரட்சி கவிஞரை இந்த மே தினத்திலே நினைப்போம். தொழிலாளர் அத்தனை பேர் நினைப்போம். தமிழுக்காக தன்னை வாழ்ந்து அர்ப்பணித்துக் கொண்ட உலக கவிஞர்களில் ஒரு மொழிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட உலக கவிஞர்களில் முதல் கவிஞர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பெயர் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழ் எங்களுக்கு உயிருக்கு நேர். உலகத்திலே 6 மொழி செம்மொழி இருக்கிறது. அதில் இந்தியாவில் 2 செம்மொழி. அந்த 2 செம்மொழியிலே உலகத்துக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கிறது தமிழ் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். 50,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய மொழி, 50,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய மொழி இறைவனையும் அரசர்களையும் ஜமீன்தார்களையும் போற்றி போற்றி தமிழால் பாடிய அந்த புலவர்கள் மத்தியிலே தமிழையும் இயற்கையும் நேசித்த ஒரு கவிஞன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஏடெடுத்தேன் கவி ஒன்று எழுதிட என்னை எழுதென்று சொன்னது வான் என்று சொன்னார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொன்னார். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது சிரித்தே வெளியவா என்று புரட்சிகரமான கருத்துக்களை சொன்னார். அப்பேற்பட்ட புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த மண்ணில் நாம் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் அவர் போற்றுவதற்கு என்ன காரணம்? அரசியல்வாதியாக, ஆசிரியராக, கவிஞராக, கட்டுரை எழுதுபவராக, இப்படி எல்லாவற்றிலும் தமிழை உருவாக்கி தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அற்புதமான கவிஞர் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன். தமிழை அவர் எப்படி போற்றினார்? கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழியிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சிய பாலிடை ஏறிய சுவையும் நனிபுசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரன நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று தமிழை தன் உயிராக கருதியவர். உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்று தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட மாபெரும் கவிஞர் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அவர்தான் சொன்னார், நல்லதோர் வீணை செய்து அது நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ என்று பாரதி பாடிய பாடல் அதையும் இறைவனை குறிக்கிறது என்று அவர் சொன்னார். ஆனால் தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட கவிஞர்களில் முதல் முதல் கவிஞர் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அரசியல் மேதைகளாக இருந்தாலும் தமிழ் சான்றோர்களாக இருந்தாலும் அத்தனை பேரையும் தன் பக்கம் இழுத்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய புகழ் ஓங்க வேண்டும். தமிழ் உள்ளவரை உலகத்திலே 6 மொழி செம்மொழி இருக்கிறது. சீன மொழி, ஹீப்ரு மொழி, கிரேக்க மொழி, நம்முடைய சமஸ்கிருதம், நம்முடைய தமிழ், எகிப்து, இப்படி லத்தீன் போன்ற 6 மொழிகளுக்கு மேல் செம்மொழி இல்லை. அந்த செம்மொழியில சிறந்த மொழி தமிழ் மொழி. இப்பொழுதும் பேசப்படுகின்ற மொழி சமஸ்கிருதம் தேவபாஷை என்று யாரும் பேசுவதில்லை. ஆனால் உலகம் முழுக்க தமிழ் மொழி சிறந்த மொழி, இலக்கியங்கள் கொண்டது. அப்பேற்பட்ட மொழியை போற்றி வளர்த்தவர்தான் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அந்த பாரதிதாசனை நாம் நினைக்க வேண்டும். அதே போல ஒரு புரட்சிகர கருத்துக்களை உருவாக்கி தொழிலாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக, விதவைகளுக்காக, தமிழுக்காக பாடி பாடி பரவசப்பட்ட கவிஞர் நினைவு நாளும் பிறந்த நாளும் ஒரே மாதத்தில் வருகிறது. அப்பேற்பட்ட முத்தமிழை ஆண்ட நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நினைக்க வேண்டும். நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தான் இந்தியாவினுடைய சிறந்த மொழியான தமிழ் மொழி, அந்த தமிழ் மொழியை அடிமைப்படுத்துகிறார்கள் என்று கொதித்து எழுந்து மொழிக்காக தன்னை அர்ப்பணித்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நினைத்து நாம் அத்தனை பேரும் வணங்க வேண்டும். பாரதியாருடைய கவிதைகளை பாடி, பாரதியாருக்கு கவிதை ஆற்றலை ஓங்கி பாடி, கடைசியிலே பாரதிதாசனை என்று தன்னுடைய பெயரை கனக சுப்புரத்னம் என்ற பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்ட மாபெரும் கவிஞர் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஆகவேதான் ஓடப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் உதயப்பர் ஓடப்பர் எல்லாம் ஒப்பப்பர் ஆகிவிடுவர், இதை உணரப்பா நீ என்று புரட்சி கவிஞர் பாடியிருக்கிறார். அதை பார்த்துதான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஓடப்பர் எல்லாம் ஒப்பப்பர் ஆகிவிடுவர், இதை உணரப்பா நீ என்று சொன்னார்.
வாழ்வின் சுவை காணார், வலியோரின் பகடைக்காய்கள் ஓடப்பர், இவரெல்லாம் தருகின்ற வரிப்பணம் தான் கோட்டையாய் கொடிமரமாய் பாதையாய் பகட்டாய் அவனிடத்தில் அதிகாரமாய் இருக்குது என்று நம்முடைய பேரறிஞர் அண்ணா பேச வைத்ததுக்கு காரணம் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய கவிதையுடைய ஆற்றல் தான். ஆகவேதான் பாரதி பாடினார், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இனிதினிலே என்று திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடிய அந்த பாடலை போல நல்லதோர் வீணை செய்து என்று ஆரம்பித்தார். இப்படி எதையுமே கலக்காமல் தொடர்ந்து இறைவனை பற்றி பாடிய தோடுடைய செவியன் விட ஏறி தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் என்று திருஞான சம்பந்த தேவாரம் பாடினாரே. அதே போல பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாம நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அத்தா உனக்கு ஆளாவது எப்படி என்று இறைவனை மட்டும் பாடிய சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்த இந்த மண்ணில் பூழியர்கோன் வெப்பொழித்த பூழியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதைப்பில் அனந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரா திருத்தாள் போற்றி என்று நால்வர் பெருமக்களை நாம் கொண்டாடுகிறோம். இவர்கள் அத்தனை நால்வர் பெருமக்கள் அத்தனை பேரும் 63 நாயன்மார்கள் அத்தனை பேரும் இறைவனை பற்றி இறைவனை போற்றி என்று சொன்னார்கள், வாழ்க என்று சொன்னார்கள். ஆனால் அந்த வழியிலே வந்த அந்த தமிழ் மரபிலே வந்த புரட்சி கவிஞர், புதுவையிலே பிறந்த புரட்சி கவிஞர் தான் தமிழை பற்றி வாழ்க என்று சொன்னார். தமிழை போற்றினார். தமிழை உயிருக்காக தன் உயிரை தமிழுக்காக அர்ப்பணித்தார். அப்பேற்பட்ட புரட்சி கவிஞரை, தமிழுக்காக வாழ்ந்த புரட்சி கவிஞரை போற்றுவோம். இந்த நாளில் அவருக்காக நாம் அவருடைய புகழை வளர்ப்போம். அதேபோல் அவர் தொழிலாளருக்காக மிகவும் அரும்பாடுபட்டார். இந்த மே தினத்தில் தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்க வேண்டும். தொழிலாளர்கள் வளமாக இருந்தால்தான் இந்தியா வளமாக இருக்கும் என்று நம்பினார் புரட்சி கவிஞர். அதே போல சுப்பையாவும் நம்பினார்கள். ஆகவே புரட்சி கவிஞர் பிறந்த நாளையும் தொழிலாளர் மே 1ஆம் தேதி என்ற தொழிலாளர் தினத்திலும் புரட்சி கவிஞருடைய வாரிசாக இருக்கிற தமிழ் சான்றோக பெருமக்களையும் அதே போல இந்தியாவை வளம் சேர்க்கிற தொழிலாளர் நண்பர்களையும் அத்தனை பேரையும் போற்றுகின்ற வகையிலே Puduvai Amirtha KuRal சார்பாக அவர்களை வணங்குகிறோம். Puduvai Amirtha KuRal-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.